ஹை, இது வந்து என்னோட நைட் ருட்டீனை. இந்த பவுடர் வந்து நான் அரைச்சி வச்சுட்டு இருக்கேன். இது எத்தனை பேர் யூஸ் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாது. இது வந்து ரொம்ப மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு பவுடர். இது வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படின்னா, கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் இது மூணுத்தையும் எடுத்துட்டு, கருஞ்சீரகமும் ஓமமும் சம அளவில் எடுத்துட்டு, இது வெந்தயம் மட்டும் பாதி அளவு எடுத்துட்டு நல்லா வெறும் வாணலியில், எண்ணெய்லாம் விடக்கூடாது, வெறும் வாணலியில் நல்லா வறுத்து அரைச்சி வச்சுட்டுருவேன். இது 1 மந்த்துக்கு நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுப்பேன். இந்த பவுடரை ப்ரிப்பேர் பண்ணி வச்சு நைட்டில் டெய்லி சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் இது வந்து ஒரு கிளாஸ், இது வந்து கொதிக்க வேண்டாம். ஏன்னா நம்ம வறுத்துட்டோம். நல்லா வறுத்து அரைச்சதுனால நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி வச்சு இந்த பவுடரை வந்து அப்படியே நம்ம வந்து அந்த ஹாட் வாட்டரில் ஆட் பண்ணி டம்ளரில் ஆற்றி அப்படியே குடிச்சுன்னு வரலாம் நைட்டில். இது அவ்வளோ நல்லது. கருஞ்சீரகத்தை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஸோ இறப்பை தவிர எல்லா நோய்களையுமே குணப்படுத்தக்கூடியது இந்த கருஞ்சீரகம். ஸோ பீரியட்ஸ் பெயின் வரும்ல லேடிஸ்க்கு, அதுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது இந்த கருஞ்சீரகம். ஓமம் நமக்கே நல்லா தெரியும், டைஜஷனுக்கு யூஸ் ஆகும். வெந்தயம் குளிர்ச்சி. ஸோ இது மூணும் ஒன்று சேரும்போது அவ்வளோ மேஜிக் கொடுக்கும். பித்தப்பையில் இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையுமே குணப்படுத்தும் இந்த கருஞ்சீரகம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இது வந்து ஒரு 10 டேஸ் ட்ரை பண்ணால் கூட சரி, உங்களோட வெயிட் ரிடக்ஷனில் உங்களுக்கு சேஞ்சஸ் தெரியும். நல்லாவே உங்கள் வெயிட் ரெடியூஸ் ஆகிறத நீங்கள் பார்ப்பீங்க. பாய்.